அறிமுகமும் மோதலும். இடம்: கிராமத்தின் மையத்தில் உள்ள பழமையான சிவன் கோயில். நேரம்: காலை நேரம், வெயில் பரவ ஆரம்பித்துள்ளது. நிகழ்வு: ஆதித்யா இன்ஜினியர்களுடனும் வேலையாட்களுடனும் நின்று கோயில் வடிவமைப்பின் வரைபடங்களை தீவிரமாக பார்க்கிறான். அவன் கோயிலின் ஒரு பகுதியை இடித்து நவீன வசதிகளுடன் கூடிய மண்டபம் கட்டத் திட்டமிடுகிறான். பிரியா கோயிலின் வெளிச்சுவரில் உள்ள மங்கிப்போன சித்திரங்களுக்கு வண்ணம் தீட்டிக் கொண்டிருக்கிறாள். ஆதித்யா இடிக்க திட்டமிடும் சுவரில்தான் அவளுடைய முக்கியமான வேலை நடக்கிறது. ஆதித்யா சுவரை கையால் தட்டி இடிக்கும் வேலையை ஆரம்பிக்கச் சொல்ல, பிரியா கோபத்துடன் திரும்பி, என்ன செய்கிறீர்கள்? இது புராதன சின்னம், தொட்டால் கை வைக்கப்படும் என்று சத்தமிடுகிறாள். ஆதித்யா அலட்சியமாக, மன்னிக்கவும், என் வரைபடத்தில் இந்த மங்கிய சுவர் ஒரு குப்பை, இங்கே ஒரு அழகிய வரவேற்பு மண்டபம் வரப்போகிறது என்கிறான். பிரியா ஆத்திரத்துடன், என் ஓவியம் உங்கள் குப்பை என்றால் உங்கள் கச்சிதமற்ற கான்கிரீட் வடிவமைப்பு என் கண்களுக்கு ஒரு கறை என்று பதிலளிக்கிறாள். இருவரும் ஒருவரை ஒருவர் முறைக்கின்றனர். பணியிட பிணைப்பு. இடம்: கிராமத்தின் பஞ்சாயத்து அலுவலகம். நேரம்: மாலை, காப்பி இடைவேளை. நிகழ்வு: ஆதித்யாவும் பிரியாவும் தங்கள் வேலை சம்பந்தமான அனுமதிகளைப் பெற ஒரே சமயத்தில் பஞ்சாயத்து அலுவலகத்துக்கு வருகின்றனர். வேலை முடிய தாமதமாகவே இருவரும் அருகருகே உள்ள பெஞ்சில் அமர்ந்துள்ளனர். அமைதி நிலவுகிறது. ஆதித்யா பிரியா கொண்டு வந்த ஓவியங்களின் சிறிய மாதிரிகளை பார்க்கிறான். வண்ணங்களின் துல்லியமும் கோடுகளின் நேர்த்தியும் அவனை கவர்கிறது. இந்த வண்ணம் கலவை அற்புதமாக உள்ளது என்று அறியாமல் வாய்தவறி பாராட்டுகிறான். பிரியா ஆச்சரியத்துடன் திரும்பி பார்க்கிறாள். உங்களுக்கு வண்ணங்கள் பிடிக்குமா? உங்கள் உலகம் கருப்பு வெள்ளை வரைபடங்கள் என்று நினைத்தேன். ஆதித்யா புன்னகையுடன், வடிவமைப்புதான் என் உலகம், ஆனால் வண்ணங்கள்தான் வடிவத்திற்கு உயிர் கொடுக்கின்றன. உங்கள் வேலை எளிதல்ல என்று ஒப்புக்கொள்கிறான். பிரியா, அதுபோலவே எவ்வளவு அழகான ஓவியம் என்றாலும் அது ஒரு ஸ்திரமான சுவரின் மேல் வரையப்பட்டால்தான் நிலைக்கும். உங்கள் கட்டடக்கலையின் அவசியம் இப்போது புரிகிறது என்று பரஸ்பரம் பாராட்டிக் கொள்கிறார்கள். பெரும் சவால். இடம்: கோயில் வளாகம், பழைய சுவரின் அருகில். நேரம்: இரவு, பலத்த இடியுடன் கூடிய மழை. நிகழ்வு: திடீரென்று பலத்த காற்றுடன் கூடிய மழை கொட்டுகிறது. கோயில் சுவரிலிருந்து ஒரு பெரிய சத்தம் கேட்கிறது. ஆதித்யாவும் பிரியாவும் அவசரமாக அங்கு ஓடுகின்றனர். அவர்கள் மோதிக்கொண்ட அதே பழைய ஓவியச் சுவர் நீரின் தாக்கத்தால் வலுவிழந்து இடிந்து விழும் அபாயத்தில் ஆடுகிறது. ஆதித்யா சுவரின் ஸ்திரமின்மையை புரிந்து கொண்டு உடனடியாக தொழிலாளர்களை அழைத்து மரத்தாங்கிகளை கொண்டு வந்து சுவருக்கு சாய்மானத்தை கொடுக்கச் சொல்கிறான். பிரியா தன் வாழ்நாளே அந்த ஓவியங்களில் இருப்பது போல மழையில் நனைந்தபடியே, ஓவியங்கள் சேதமாகக் கூடாது, இடிந்து விழுந்தால் ஓவியம் போச்சு என்று பதறுகிறாள்.
ஆதித்யா பிரியாவின் பதற்றத்தை பார்க்கிறான். ஓவியத்தைப் பற்றி கவலைப்படாதே, முதலில் சுவரை ஸ்திரப்படுத்துவோம். உன் வண்ணங்களை நான் பத்திரமாக காப்பாற்றுவேன் என்று அவளை சமாதானப்படுத்துகிறான். ஆதித்யா தன் பொறியியல் அறிவால் தற்காலிக தாங்கிகளை நிறுவி சுவரை விழாமல் காப்பாற்றுகிறான். பிரியா மழையில் நனைந்தபடியே தாங்கிகளுக்கு இடையில் உள்ள ஓவியத்தின் பகுதிகளை துணிகளால் மூடி சேதத்தை குறைக்கிறாள்.
சில்லற இல்ல, போங்கடி.